அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். காளியம்மாள் கட்சியிலிருந்து வெளியேறிய ஒரு காரணத்தினால சீமானவர்களை தாக்கக்கூடிய அனைவருக்குமே நெற்றியடி கொடுக்குற மாதிரி காளியம்மாள் தற்போது ஒரு நேர்காணல் கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு விஷயம் குறித்து அந்த வீடியோல முழுமையாக பேச போறோம், வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியில் ஏற்பட்ட ஒரு பெரிய பிரிவு அப்படின்னா காளியம்மாளுடைய பிரிவு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா நாம் தமிழர் கட்சியுடைய முக்கிய தூணாக இருந்த காளியம்மாள் யாருமே எதிர்பாராத விதமாக திடீரென கட்சியிலிருந்து விலக போற அப்படின்ற அதிகாரப்பூர்வ தகவலை வெளியிட்டிருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளையே கதி கலங்க வச்சிருந்தது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்த நகர்வுகள் எல்லாத்தையுமே காளியம்மாளை வச்சு தான் திட்டம் திட்டி இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது காளியம்மாள் பிரிஞ்சாங்க அப்படின்னா கட்சியில ஒரு பெரிய பிளவு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டர்கள்ல இருந்து காளியம்மாளுடைய ஆதரவாளர்கள்ல இருந்து எல்லோருமே ஒரு பெரிய விரக்தியை சந்திப்பாங்க. கட்சி அவ்வளவுதான், இதுக்கு மேல முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி கட்சி மேல இருந்த நம்பிக்கையே போயிடும் அப்படின்னு கூட பல விஷயங்களை பேசிட்டு இருந்தாங்க. இதற்கு அடுத்தபடியாக சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா கட்சி அப்படின்றது ஒரு முகம் கிடையாது, கட்சின்றது நம்ம அனைவருமே சேர்ந்த ஒரு விஷயம் தான். நம்ம எல்லோருமே தீவிரமாக வேலை செய்யறதை மட்டும் கவனிக்கணும். இவங்க போயிட்டாங்களே அப்படின்னு நினைச்சு ஒரு இடத்துல சோர்ந்து போயிடக்கூடாது அப்படின்னு அனைவருமே பார்த்தீங்கன்னா ஊக்குவிச்சுட்டு தான் வந்துட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது இப்போ வரைக்கும் காளியம்மாள் விலகிய ஒரு விஷயத்தை வச்சு சீமானை தாக்குறவங்க நிறைய பேர் இருந்துட்டு தான் இருக்காங்க. இவங்க அனைவருக்குமே பதிலடி கொடுக்குற மாதிரி காளியம்மாள் பார்த்தீங்கன்னா ஒரு செய்தியாளர்கள் சந்திப்புல இப்போ வரைக்கும் சில யூடியூப் சேனல்களும் சில திமுகவுடைய கைகூலிகளும் பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கும் எனக்கும் ஒரு பெரிய மோதல் இருக்குது அப்படின்னு வீடியோ போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தற்கொலைகளுக்காகவே நான் ஒரு விளக்கம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு காளியம்மாள் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அதாவது இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரிவு அப்படின்றது நிரந்தரமானது கிடையாது அப்படின்னு நான் அதிகாரப்பூர்வ தகவலே வெளியிட்டிருந்தேன். எனக்கு ஒரு சின்ன கேப் தேவைப்படுதே தவிர மற்றபடி கட்சியிலிருந்து பிரிஞ்சிடணும், சீமானனை எதிர்த்து நிற்கணும் அப்படின்னு நான் ஒரு இடத்துலையும் நினைச்சதில்லை அப்படின்னு பல பேரோட வாயை அடைக்கிற மாதிரி தான் காளியம்மாள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நேர்காணல பேசியிருக்காங்க. இன்னும் விரிவாக சொல்லணும் அப்படின்னா காளியம்மாள் டைரக்டாகவே திமுகவுடைய ஒரு சில கைகுலிகளான யூடியூப் ரூட்டர்ஸ் கரிகாலன் அவங்கள தான் சொல்றாங்க அப்படின்ற ஒரு விஷயமே தெரிய வந்திருந்துச்சு. ஏன்னா அவங்க தான் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் இந்த காளியம்மாளுடைய சர்ச்சையை வச்சே பொழப்பு ஓட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. காளியம்மாளுக்கு மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அதிகபட்ச செல்வாக்கு தான் இவங்களை பற்றி பேசுறதுக்கு ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லி ஆகணும். ஏன்னா காளியம்மாளை குறித்து போட்டால் நிச்சயமாக அவங்களுடைய வீடியோக்கள் போகுது அப்படின்ற ஒரு காரணத்தினால இப்போ வரைக்கும் காளியம்மாள் குறித்த வீடியோக்களை போட்டு அவங்களுடைய வியூஸ் ஏற்றிட்டு வந்துட்டு இருக்காங்க. சீமானவர்களை அவதூறாக பேசினா தான் வீடியோ போவோம் அப்படின்றதுனால சீமானை குறித்த அவதூறுகளை பரப்புறதுலையும் குறியாக இருந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பண்ணக்கூடிய நபர்கள் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.